Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். பத்திரிகையாளர் சத்யராஜ் அவர்கள் இணைந்திருக்கிறோம். வணக்கம் சத்யராஜ் அவர்களே.
வணக்கம்.
அதானி அவர்கள் 2000 கோடி ரூபாய் வந்து லஞ்சம் கொடுத்திருக்கிறாருன்னு சொல்லிட்டு அமெரிக்கா வந்து ஆதாரத்தோட வந்து வெளியிட்டிருக்கிறத பார்க்க முடியுது. அவர் வந்து கைது பண்ணணுங்கிற அளவுக்கு வந்து இப்ப இந்த செய்திகள்லாம் வெளிவரதை பார்க்குறோம். என்ன நடக்குது?
நீங்கள் 2000 கோடி லஞ்சம் சொன்னீங்க. எக்ஸாக்டாக பார்த்தா 2236 கோடி ரூபா, கிட்டத்தட்ட 2500 கோடி ரூபாயை வந்து லஞ்சமாக அரசு, அதாவது இந்திய அரசு அதிகாரிகளுக்கு அதானி கொடுத்திருக்கிறார். அதனால் அமெரிக்க நீதிமன்றம் அதனுடைய ஆதாரத்தை வைத்துக்கொண்டு அவரை கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இந்தியாவில் அவர் வந்து லஞ்சம் கொடுத்திருக்கிறாருன்னா ஏன் அமெரிக்க நீதிமன்றம் வந்து அவர் கைது பண்ணணும்னு சொல்லி ஒரு உத்தரவு கொடுக்கணும்?
இது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. ஏன்னா கரப்ஷன் வந்து பிரைப் பண்ணது முழுக்கவே வந்து இந்தியாவில் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த கைதினுடைய பிளாட் வந்து அமெரிக்காலையும் வந்து அமெரிக்க மண்ணிலையும் இதுக்கான சதி வேலைகள் நடந்திருக்கு அப்படிங்கிற ஆதாரத்தின் அடிப்படையில் தான் இன்றைக்கி வந்து அமெரிக்க நீதிமன்றம் வந்து அவரை கைது பண்ணுற அளவுக்கு போயிருக்காங்க. முதல்ல இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, அதானி வந்து பல நிறுவனங்கள் வச்சிருக்காரு. நிலக்கரி சுரங்கங்கள், அது மட்டும் இல்லாமல் பல கப்பல் கட்டக்கூடிய நிறுவனங்கள், கப்பல் நிறுவனங்கள், ஏர்போர்ட்டு, அதே மாதிரி போர்ட்டு எல்லாமே வச்சுருக்காரு. இதில் ரொம்ப குறிப்பாக சோலார் எனர்ஜி, அதாவது மின் சக்தியை, அதாவது சூரிய ஒளியை பயன்படுத்தி மின்சாரம் தயாரிக்கக்கூடிய நிறுவனங்கள் இருக்கு இல்லையா, இந்த முறையில் வந்து இந்தியாவில் வந்து ரொம்ப டாப்பாக இருக்கிறது அதானி தான். வெளிநாடுகள்லேருந்து, குறிப்பாக சைனாவிலிருந்து பல்வேறுபட்ட இந்த சோலார் எனர்ஜிக்கு தேவையான பொருட்களை இறக்குமதி பண்ணி இன்றைக்கி இந்தியாவில் பல மாநிலங்களில் இந்த சோலார் எனர்ஜி பவர் ப்ராஜெக்ட் வந்து உருவாக்கியிருக்காங்க. தமிழ்நாட்டிலேயே பார்த்தீங்கன்னா தென் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ப்ராஜெக்டை வந்து இந்த அதானி நிறுவனம் வந்து உருவாக்கி வச்சுருக்காங்க. இதில் இன்னொரு அடிஷ்னல் தகவல் என்ன அப்படின்னா, இந்த சோலார் எனர்ஜிக்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸை வெளிநாடுகள்லேருந்து வாங்கினாங்க இல்லையா, அதில் பெரிய ஊழல் பண்ணியிருக்காரு அப்படின்னு 2014லேயே இவர் மேலே வந்து டிஆர்ஐன்னு சொல்லக்கூடிய இந்தியாவினுடைய டைரக்டரேட் ஆஃப் ரெவன்யூ இன்டெலிஜென்ஸ் ஒரு வழக்கு போட்டாங்க. அந்த வழக்கு இன்னும் பெண்டிங்கில் தான் இருக்குது. ஸோ அப்போ இவர் வந்து சோலார் எனர்ஜியை உற்பத்தி பண்ணணும். இந்தியாவில் உற்பத்தி பண்ணால் யாருக்கு அவர் விற்பார்? இந்தியாவில் இருந்து தான் விற்கணும். அப்போ இந்தியாவில் இங்கே வந்து மின் கட்டுப்பாடு, மின் ஒழுங்கு இதை யார் பராமரிக்கிறாங்க அப்படின்னா மாநில அரசாங்கங்கள் தான் பராமரிக்கிறாங்க. அப்போ மாநில அரசாங்கங்கள் இந்த க்ரீன் எனர்ஜின்னு சொல்லக்கூடிய இந்த சோலார் எனர்ஜியை வாங்குறதுக்கு மத்திய அரசாங்கத்தோடு சில ஒப்பந்தங்கள் போடணும். மத்திய அரசாங்கம் தான் முடிவு பண்ணணும். இந்தந்த மாநில அரசாங்கம் நீங்கள் இதை வாங்க, நீங்கள் அதை வாங்க அப்படிங்கிற ரெக்கமெண்டேஷன் அவங்க தான் கொடுப்பாங்க. அப்படி இந்த ரெக்கமெண்டேஷன்ஸை நீங்கள் அக்செப்ட் பண்ணி கையெழுத்து போட்டால் தான் சில மானியங்களையே வந்து மத்திய அரசாங்கம் கொடுக்கும். அப்போ இது மாதிரியான சூழ்நிலையில் மத்திய அரசாங்க அலுவலகம், பாஜக அரசு, பாஜகவினுடைய அரசியல்வாதிகள், இவங்களுக்கு தான் இந்த 2231 கோடி ரூபா லஞ்சம் கொடுக்கப்பட்டு இந்த சோலார் பவர் பிளான்ட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த சோலார் பவர் பிளான்ட்டை வந்து அதனுடைய கரண்ட்டை வந்து பல மாநில அரசாங்கங்கள் அடுத்த 20 ஆண்டுகளுக்கு வாங்குறதுக்கான ஒப்பந்தங்களை வந்து இவங்க வந்து முடிவு பண்ணுறாங்க. இது வந்து இந்தியாவில் நடக்குது. இப்போ ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, இமீடியட்டாக இந்த ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 16,851 கோடி ரூபா வந்து தேவை. இந்த 2020லேருந்து 24 இந்த பீரியட், இதுதான் அந்த இமீடியட்டான ஒரு பீரியட். இந்த பீரியடில் இந்த 16,000 17,000 கோடி, இந்த 17,000 கோடியை நிதியாக அவங்க பெறுறதுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்தியாவுக்கு வெளியே குறிப்பாக அமெரிக்கா மண்ணிலிருந்து முதலீடுகளை அட்ராக்ட் பண்ணுறாங்க. அங்கே போய் உட்காந்துட்டு பாண்டு, ஷேர்ஸு, செக்யூரிட்டிஸில் இன்வெஸ்டர்ஸை பிடிச்சி அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து கலெக்ட் பண்ணுறதுக்காக இந்தந்த பிரைபெல்லாம் நாங்கள் பண்ணி இப்படியெல்லாம் வந்து ப்ராஜெக்டை கைப்பற்றி வச்சிட்டோம். இதனுடைய மதிப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 2 லட்சம் கோடிக்கு மேலே இருக்கும். இந்த 2 லட்சம் கோடிக்கு நாங்கள் ஆரம்பகட்ட ப்ராஜெக்ட்டுக்கு இப்போ ஒரு 18-20,000 கோடி நாங்கள் முதலீடு பண்ணுறோன்னு சொல்லி கிட்டத்தட்ட 25,322 கோடி ரூபாய்க்கு மேலே மதிப்பிலான வசூல் பண்ணுற வேலையை வந்து அவங்க பாண்டாங்க. பாண்டு முதலீடுகளை ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ்டையும் எஃப்டிஐட்டையும் என்கரேஜ் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா லஞ்சத்தினூடாக நடத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஆதாரத்தை தான் அமெரிக்கா அன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. அப்போது அமெரிக்க மண்ணில் உட்காந்துக்கிட்டு அங்கே நீங்கள் முதலீடை வசூல் பண்ணும்போது இந்தியாவில் லஞ்சம் கொடுத்த ஆவணங்கள், லஞ்சத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ப்ராஜெக்ட் ஸ்கீம்ஸை காமிச்சு நீங்கள் வாங்கும்போது இதில் ஏதாவது சிக்கல்கள் வரும்போது அது அமெரிக்க மண்ணில் பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும், அமெரிக்க பங்கு சந்தையில் பாதிப்பு ஏற்படுத்தும், அமெரிக்காவினுடைய நிதி கட்டமைப்பில் பாதிப்பு ஏற்படுத்தும். ஸோ அப்போ இது எல்லாத்தையும் அவங்க பார்த்துட்டு இவன் வந்து இந்தியாவில் இவ்வளோ பெரிய ஃப்ராடு பண்ணியிருக்கான், அதுக்கு அமெரிக்க மண்ணை பயன்படுத்தியிருக்கான். இதே அதானி ட்ரம்ப் ஜெயிக்க சில நாட்களுக்கு முன்னாடி ட்ரம்ப்பை புகழ்ந்து ட்வீட்டு போடுறாரு. ட்ரம்ப் ஜெயிச்ச உடனே என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் உங்கள் நாட்டில் அமெரிக்காவில் $10 பில்லியன் அடுத்த 20 ஆண்டுகளில் சோலார் பவர் பிளான்ட் ப்ராஜெக்ட் போட போகிறேன், அதில் 15,000 பேர்த்துக்கு வேலை கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி ட்விட்டு போடுறாரு. 10 பில்லியன் அமெரிக்கன் டாலர் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 2 லட்சம் கோடிக்கு மேலே, அதுவும் 2 லட்சம் கோடிக்கு மேலே போயிடும். இப்போ இவ்வளோ பணத்தை முதலீடு பண்ணி அவரு அமெரிக்க மண்ணில் போய் முதலீடு பண்ணி அமெரிக்காவில் வேலைவாய்ப்பை உருவாக்க சொல்கிறது அப்படிங்கிறது வந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய முதலாளிகளுக்கும் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து அந்த அச்சுறுத்தல் தான் பார்ப்பாங்க. இவன் இந்தியாவிலேயே எவ்வளோ முறைகேடுகள் பண்ணியிருக்கான், இதுக்கான ஆதாரங்கள் இவ்வளவு இருக்கும்போது இவன் அமெரிக்காவுக்கு வந்தால் பெரிய சிக்கலாகும் அப்படின்னு அவங்க முதல்லயே காஷனாக இருப்பாங்க. ரெண்டாவது, இவர் 2020லேருந்து 24 பண்ண ஃப்ராடு அனைத்து ரிப்போர்ட்டுகளும் அவங்கள்ட்ட இருக்குது. யார்கிட்ட? அமெரிக்காட்ட. இது ஏன் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன்னா, அமெரிக்கா 23ல் ஹிண்டன்பர்க் அறிக்கை வெளியிடுறாங்க. ஷார்ட் செல்லர் அப்படிங்கிறது அமெரிக்காவுடைய நிறுவனமாக இருந்தாலும் அமெரிக்காவினுடைய உளவு அமைப்போ இல்லை அமெரிக்காவினுடைய ஃபெடரல் செக்யூரிட்டிஸ் மார்க்கெட்டோ இல்லை அமெரிக்காவினுடைய அரசாங்கத்தினுடைய உதவியோ கன்சல்டேஷனோ இல்லாமல் ஷார்ட் செல்லர்ஸ் வந்து அந்த ஹிண்டன்பர்க் வந்து அறிக்கையை வெளியிட மாட்டான். அவன் வெளியிட்ட ஆதாரத்தை சொல்லிட்டான். இந்த அதானி தொடர்ச்சியாக பங்குச்சந்தையில் மிகப்பெரிய கேம்பிளிங் பண்ணுறாரு. பல்வேறு தீவுகளில், மொரீசியஸ், சைப்ரஸ், பிரிட்டிஷ் விர்ஜீனியா, இது மாதிரியான பல்வேறு தீவுகளில் போய் உட்காந்துக்கிட்டு அந்த தீவுகளில் போலி கம்பெனிகளை உருவாக்கி அந்த போலி கம்பெனிகளில் மிகப்பெரிய முதலீடுகளை செஞ்சிருக்காரு. கருப்பு பணங்களை கொண்டு குவிச்சிருக்காரு. அதாவது இதுக்கு என்ன எக்ஸாம்பிளாக சொல்கிறாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டுக்கு நிலக்கரி வாங்கினதில் ஒரு மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஃபினான்ஷியல் டைம்ஸ் பத்திரிகை அதானி குறித்து ஒரு அறிக்கை வெளியிட்டாங்க. கிட்டத்தட்ட 2330 ரூபாய்க்கு நிலக்கரியை வாங்கி தமிழ்நாட்டுக்கு ஒரு ஷிப்மெண்ட்டை விற்கும் போது 6700 ரூபாய்க்கு விற்றுருக்காங்க. 2500 ரூபா அங்கே இருக்குது, 6700 அங்கே இருக்குது. அப்போ இந்த இடைப்பட்ட காசு எப்படி எங்கே போச்சு? ஒரு பொருளை 2300 ரூபாய்க்கு கப்பலில் ஏற்றிட்டு சென்னை துறைமுகத்தில் வந்து இறங்கும்போது அது ஏன் வந்து 6500 ரூபாயாக மாறுது? பில்லு மாற்றப்பட்டிருக்கு, ஓவர் இன்வாய்ஸ் பண்ணப்பட்டிருக்கு. இந்த ஓவர் இன்வாய்ஸ் பண்ணப்பட்டது யார், எப்படி ஓவர் இன்வாய்ஸ் பண்ணாங்க? கப்பலில் இந்தோனேஷியாவில் ஏறும்போது ஒரு கம்பெனி, இந்தியாவுக்கு வந்து சேரும்போது வேற ஒரு கம்பெனி பேரில் வருது. அப்போ இடைப்பட்ட ஒரு கம்பெனி இருக்கு இல்லையா, அந்த இடைப்பட்ட கம்பெனி மொரீஷியஸ் தீவில் இருக்குது, சைப்ரஸ் தீவில் இருக்குது, பிரிட்டிஷ் விர்ஜீனியா தீவில் இருக்குது. அந்த கம்பெனி யாரோடதுன்னா அதானி தான். ஆனால் போலி பேரில் இயங்கும். ஸோ அப்போ அந்த இடைப்பட்ட அமௌண்ட் பல்லாயிரம் கோடி அந்த தீவுகளை போய் கருப்பு பணமாக தங்கிரும். அந்த கருப்பு பணத்தை இந்தியாவுக்குள்ளே கொண்டு வர்றதுக்கு இந்த பங்குச்சந்தை இவங்க பயன்படுத்துவாங்க. இந்த ஆதாரத்தை தான் ஹிண்டன்பர்க் தெளிவாக சொன்னான், இவன் பங்குச்சந்தையில் பெரிய ஃப்ராட் பண்ணுறாங்க, இவனால் இந்திய பொருளாதாரத்துக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லி ஆதாரத்தை வெளியிட்டாங்க. ஆனால் மோடி அரசாங்கம் எந்த நடவடிக்கையுமே எடுக்கல. உச்சநீதிமன்றம் ஒரு எக்ஸ்பர்ட்ஸ் கமிட்டி போகிறேன்னு சொல்லிச்சு, போட்டாங்க. எக்ஸ்பர்ட்ஸ் கமிட்டி என்ன சொன்னாங்க, இதுக்கான முகாந்திரம் எதுவும் எனக்கு தெரியல அப்படின்ட்டாங்க. சரி, இந்தியாவினுடைய பங்குச்சந்தையின் தலைமையாக இருக்கக்கூடிய Securities Exchange Board of India இவங்கள்ட்ட வந்து நீங்கள் ஒரு கமிட்டி போட்டு விசாரிங்க அப்படின்னாங்க. அந்த கமிட்டி என்ன சொல்லுச்சு, இது வந்து கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்குது, இது முதலீடால எந்த நாட்டு எந்த தீவிலிருந்து வருதுன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது, அதனால் தயவு செஞ்சு எங்களை விட்டுருங்க, இந்த கமிட்டியில் வந்து எந்த ஒரு முடிவுக்குமே வர முடியும்னு சொல்லி அதையும் ஊற்றி மூடிட்டாங்க. இதை ஊற்றி மூடினது மட்டும் இல்லாமல் இந்த செபி என்ன பண்ணுச்சு அப்படின்னா, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஹிண்டன்பர்க் அறிக்கை மேலே வந்து ஷோகாஸ் நோட்டீஸ் அனுப்பிச்சாங்க. அவன் கடுப்பாக என்ன பண்ணிட்டான் அப்படின்னா, இந்தியாவினுடைய செபி தலைவராக இருக்கக்கூடிய மாதவ் புச்பூரி இருக்காங்க இல்லையா, இவங்களே வந்து அதானியினுடைய நிறுவனங்களில் போலி நிறுவனங்களில் முதலீடு பண்ணியிருக்காங்க ஆதாரத்தை வெளியிட்டான். இது வரைக்கும் அது குறித்து மோடி அரசாங்கம் வாய் திறக்கல, ஹிண்டன்பர்க் அறிக்கைக்கும் வாய் திறக்கல, ஃபினான்ஷியல் டைம்ஸ் பத்திரிக்கை கொடுத்த ஆதாரங்களுக்கும் வாய் திறக்கல. அதுக்கு பிறகு மாதவ் புச்பூரிக்கு இந்த அதானி நிறுவனத்தோட போலி நிறுவனங்களோட முதலீடு பண்ணதுக்கான ஆதாரத்தை கொடுத்ததுக்கும் வாய் திறக்கல, எதுக்குமே வாய் திறக்கல. இப்போ அடுத்தபடியாக இவ்வளோ பெரிய ஃப்ராடை பண்ணியிருக்காங்கன்னா அமெரிக்காவினுடைய பங்குச்சந்தையினுடைய தலைமையும் ஃபெடரல் கோர்ட்டும் எவ்வளோ பெரிய ஆதாரத்தை கொடுத்து கைது பண்ண சொல்லியிருக்காங்க. இன்றைக்கும் வாய் திறக்காம தான் இருக்காங்க. ஸோ அப்போது இவங்க தொடர்ச்சியாக பிரைபு கிரைம் இந்த வேலை பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. அதாவது பல்வேறு முறைகேடுகளை தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பல்வேறு முறைகேடுகளுக்கு வந்து ஆதாரம் வந்து பல்வேறு இடத்துலேருந்து வந்துக்கிட்டே தான் இருக்குதே தவிர அதானி எதுவுமே பண்ண மாட்டேங்கிறாங்க அந்த மோடி அரசாங்கம். இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இது வந்து 55 பக்கம் அறிக்கை. இந்த 55 பக்கம் அறிக்கையில் 15வது பக்கத்தை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எந்தெந்த மாநில அரசாங்கமெல்லாம் அதானிகிட்ட சோலார் எனர்ஜி வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற ஆதாரம் வருது. இப்போ தமிழ்நாடே வாங்கியிருக்காங்க, ஒரிசா வாங்கியிருக்காங்க, ஜார்க்கண்ட் வாங்கியிருக்காங்க, இது மாதிரி பல மாநிலங்கள் வாங்கியிருக்காங்க. இந்த மாநில அரசாங்கங்கள் அதானிகிட்ட ஒப்பந்தங்கள் போட்டு இந்த சோலார் எனர்ஜியை வாங்கணும் அப்படின்னா அது மத்திய அரசாங்கம் தான் முடிவு எடுக்கணும். மாநில அரசாங்கம் வாங்க முடியாதுன்னு சொன்னாலும் விட்டுற மாட்டாங்க. ஸோ அப்போ ஏன்னா அவங்க பேன் இண்டியா முழுக்க ஆட்சி பண்ணக்கூடிய ஒரு கட்சி, பேன் இண்டியா முழுக்க அரசாங்கம் நடத்தக்கூடிய ஒரு மத்திய அரசாங்கம், யாருக்கிட்ட ஒரு மாநில அரசாங்கம் கரண்ட்டை வாங்கணும் விற்கணும் எல்லா விஷயமே அவங்க தான் முடிவெடுப்பாங்க. மாநில அரசாங்கம் ஒரு பொம்மை மாதிரி தான் இந்த விஷயத்தில் உட்காந்துருக்கணும். ஸோ அப்போது தமிழ்நாடோ இல்லை சத்தீஸ்கரோ இல்லை மற்ற மாநிலங்களோ இந்த நிலக்கரி சுரங்கத்திலேருந்து வரக்கூடிய உற்பத்தியில் வரக்கூடிய கரண்ட்டாக இருக்கட்டும், இல்லை சோலார் எனர்ஜிலேருந்து வரக்கூடிய கரண்ட்டாக இருக்கட்டும், இதை வாங்கணும் அப்படிங்கிற இடத்த முடிவு பண்ணது மோடி அரசாங்கம். அதனால தான் பார்த்தீங்கன்னா மத்திய அரசாங்கத்தை சார்ந்த ஆட்களுக்கு தான் அந்த லஞ்சம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் ஆதாரப்பூர்வமான செய்தி. இந்த 55 பக்கம் அறிக்கையில் அந்த 15வது பக்கம் ஸ்பெசிஃபிக்காக அர்த்தம் சொல்ல வருது.
குறிப்பாக பார்த்தீங்கன்னா solar energy corporation of India இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவினுடைய எனர்ஜி கார்பரேஷன் இருக்குது. ஸோ இப்போ இவங்க எல்லாமே வந்து மத்திய அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்காங்க. இந்த மத்திய அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய இந்த நிறுவனங்கள் லஞ்சங்கள் வாங்கியிருக்காங்கிற ஆதாரத்தை இந்த அறிக்கையை வெளியிடுது. அப்போ இந்த சூழ்நிலையில் மோடி அரசாங்கம் என்ன பண்ணும் அப்படின்னா, யார் யாரெல்லாம் லஞ்சம் வாங்குறாங்க, பிஜேபிக்காரன், அது மட்டும் இல்லாமல் வந்து மத்திய அரசாங்க ஊழியர்கள் யார் யாரெல்லாம் எப்படிலாம் மிரட்டப்பட்டிருக்காங்க, மாநில அரசாங்கங்கள் ஏன் வந்து அதானிட்டிருந்து கரண்ட் வாங்குற அளவுக்கு தள்ளப்பட்டாங்க, இந்த எல்லா விஷயத்தையுமே வெளிப்படையாக சொல்லணும். ஒரு பாராளுமன்ற குழு போட்டு இது ஆய்வு செய்யப்படணும். உச்சநீதிமன்றம் நேரடியாக தலையிட்டு அவங்க ஒரு குழு போட்டு இந்த அதானி குறித்தான விஷயங்களை வந்து ஆய்வுக்கு உட்படுத்தணும். ஆனால் இது எதையுமே யாருமே செய்ய மாட்டேங்கிறாங்க. இந்தியாவில் ராகுல் காந்தி மட்டும்தான் திரும்ப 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 பேசிக்கிட்டே இருக்கார். பாராளுமன்றத்தில் பேசுறாரு, வெளியே வந்து பேசுறாரு, ப்ரெஸ் மீட்டில் பேசுறாரு, இன்றைக்கும் ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு, ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காரு. அவர் தொடர்ச்சியாக சொல்லிகிட்டே இருக்காரு, இந்திய பங்குச்சந்தையில் கிட்டத்தட்ட 11 கோடி பேர் தினம் முதலீடு பண்ணி பணத்தை எடுத்துக்கிட்டு இருக்கான், அவனை வந்து நேரடியாக பாதிக்கிற வேலையை செய்கிறீங்க அப்படிங்கிறாரு. நியாயம் தானே? இன்னைக்கு 2 லட்சம் கோடி அதானியுடைய பங்கு சரிஞ்சிருக்கு. பங்குல முதலீடு பண்ணவங்கள யாரு? நம்மள மாதிரி சாதாரண ஆட்கள். 50,000, 1 லட்சம், 10,000, 20,000 முதலீடு பண்ண ஆட்கள் நிறையா இருக்காங்க டெய்லி ட்ரேடில். டெய்லி ட்ரேட் அப்படிங்கிறது இன்னைக்கு காசு போட்டு இன்றைக்கி எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். லாங்காக போடுறது அப்படிங்கிறது வேறு. ஸோ அப்போ அது மாதிரி டெய்லி ட்ரேடில் காசு போட்டு எடுக்கிறவனோட நிலைமை இன்னைக்கு என்ன? ஒரே நாளில் 2 லட்சம் கோடி சரிஞ்சுது அப்படின்னா எத்தனை பேர் போய் சூசைட் பண்ண போகிறான்? ஸோ அப்போ மோசமான பாதிப்பை ஏற்படுத்துகிறாங்க இந்தியாவினுடைய பங்குச்சந்தைக்குள்ளே இந்த அதானியும் அதானி குடும்பத்தை சார்ந்த ஆட்களும். ஸோ அப்போ இந்த ஆதாரங்கள் எல்லாத்தையும் அவங்க வெளியிட்டிருக்காங்க. குறிப்பாக அதானியை மட்டும் கைது செய்ய சொல்ல, அதானியோடு சேர்ந்து ஒரு 6 பேர்த்த கைது செய்ய சொல்கிறாங்க. அந்த 6 பேர் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, சாகர் அதானி அப்படிங்கக்கூடிய அதானியினுடைய கிரீன் எனர்ஜி நிறுவனத்தினுடைய எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர், அதே மாதிரி வினித் ஜெயின் அப்படிங்கக்கூடிய CEO, இவங்க மேலே எல்லாத்து மேலேயும் ஏற்கனவே வழக்கு இருக்குது. ஆன்டி கரப்ஷன் வழக்கு இருக்குது, இவங்க வந்து பல்வேறு முறைகேடுகள் பண்ண வழக்கு இருக்குது, இது மாதிரி பல வழக்குகள் இருக்குது. ரஞ்சித் குப்தா அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். இவர் வந்து இந்த வெளிநாடுகளில் இவங்க வசூல் பண்ணி பணத்தை இந்தியாவுக்குள்ளே கொண்டு வர்றதுக்கு, முதலீடுகளை கொண்டு வர்றதுக்கு சில வேலைகளை பார்த்தாங்க பார்த்தீங்களா, அந்த யூஎஸ் இஷ்யூஎஸ், அதனுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய ரஞ்சித் குப்தா. இவனுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்தியாவில் ஒரு நிறுவனத்தை, ஒரு ப்ராஜெக்ட் இந்தியாவில் வந்து இவன் பாஜக ஆட்சி பண்ணிட்டு இருக்கான். மோடி அதானியோட ஃப்ரெண்டு, அதானி மோடியோட ஃப்ரெண்டு. இன்றைக்கி வந்து மோடி பிரதமராக இருக்கிறதுக்கு காரணமே அதானி செலவு பண்ண பணம் தான். கிட்டத்தட்ட 2000 இருந்து 2014 வரைக்கும் அதானி மோடியை தன் கைக்குள்ளேயே வச்சிருக்காரு, மோடி அதானியை தன் கைக்குள்ளேயே வச்சிருக்காரு. ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி மாதிரி. இவர் அவருக்கு பணம் செலவு பண்ணுவார், இவர் அவருக்கு ப்ராஜெக்ட் வாங்கி கொடுப்பார். இப்போ நீங்கள் வந்து இந்தியாவில் ஆட்சிக்கு வராததுக்கு முன்னாடியே பிஜேபி என்ன பண்ணுச்சு அப்படின்னா, ராஜஸ்தானில் பிஜேபி ஆட்சி இருக்கும்போது, மத்திய பிரதேசில் பிஜேபி ஆட்சி இருக்கும்போது, ஜார்க்கண்டில் பிஜேபி ஆட்சி இருக்கும்போது இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அதானிக்கு நிலக்கரி சுரங்கத்தை வாங்கி கொடுக்குறாங்க. ஒரு மாநில அரசாங்கமாக குஜராத்தில் உட்காந்துக்கிட்டே பிரதமர் மோடி என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஜார்க்கண்டில் இருக்கக்கூடிய நிலக்கரி சுரங்கத்தை வாங்கி அதானி கொடுக்குறாரு.
ஏன்னா ஜார்க்கண்ட்லேயும் பாஜக ஆட்சியில் இருந்துச்சு, மத்திய பிரதேசில் இப்படி பண்ணுறாங்க, சத்தீஸ்கரில் இப்படி பண்ணுறாங்க. ஸோ அப்போ இது மாதிரி பல மாநிலங்களில் இவங்களை ஆட்சியில் இருக்கும்போதே அதானிக்காக செயல்பட்டாங்க. மத்திய அரசாங்கத்தினுடைய ஆட்சியை பிடிச்ச உடனே ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய நிலக்கரி சுரங்கம், எல்லா ப்ராஜெக்ட்டும், ஏர்போர்ட்டு, போர்ட்டு எல்லாமே அவங்க கைக்கு போயிடுச்சு. ஸோ அப்போ ஒட்டுமொத்தமாக அதானிக்காகவே வந்து மோடி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கார். ஸோ அப்போ அப்படி இருக்கும்போது அதானி மேலே இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டு வருது அப்படின்னா அது மோடி மேலேயும் வரக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு தானே. ஆதாரம் இல்லாமல் இவ்வளோ விஷயத்தை வந்து அவங்க வெளியிட மாட்டாங்க. அப்போ அந்த ஆதாரத்தின் அடிப்படையில் என்ன நடவடிக்கை இந்த அரசாங்கம் எடுக்க போகுது? இப்போ அரசாங்கம் வாய் அடைச்சு உட்காந்துருக்கு, இவ்வளோ ஆதாரம் வெளியே வந்துருச்சு அப்படின்னு. இந்த நேரத்தில் உச்சநீதிமன்றம் களத்துக்கு வரணும். அவங்க களத்துக்கு வந்து இந்த 2200 கோடி யாருக்கு லஞ்சம், யார் யாரெல்லாம் லஞ்சத்தை வாங்கினாங்க, இதுக்காக என்னென்ன ப்ராஜெக்ட்லாம் கொடுக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறது வெளிப்படையாக வெளியே வரணும். நீங்கள் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா தேர்தல் பத்திரத்தை வாங்கிக்கிட்டு பல நிறுவனங்களுக்கு வந்து பல ப்ராஜெக்டை கொடுத்துருக்காங்கிற ஆதாரம் வெளியே வந்துச்சு. முன்னாள் உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி சந்திரசூட் வந்து அதுக்கான ஆதாரங்களை கோர்ட்லேயே வெளிப்படுத்தினார். அது மட்டும் இல்லாமல் சில நிறுவனங்கள் மிரட்டப்பட்டு அவங்கள்ட்ட வந்து தேர்தல் நிதி வாங்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஆதாரத்தையும் அந்த காலகட்டத்தில் வெளியே வந்துச்சு. அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலையுமே பல நிறுவனங்கள் மிரட்டப்பட்டு அதானிக்கு எதிராக இருக்கக்கூடிய நிறுவனங்களை போட்டியிலிருந்து துரத்தி அடிக்கப்பட்டிருக்கு. அதானிக்காகவே ஒட்டுமொத்த இந்தியாவும் செயல்பட்டிருக்கு. அதானி மத்திய அரசாங்கத்தையும் பாஜகவையும் தன்னுடைய லஞ்ச பணத்தை கொடுத்து கொளிச்சு இந்த இந்தியாவை வந்து ஒட்டுமொத்தமாக ஒரு கரப்டட் ஸ்டேட்டில் உட்கார வச்சிருக்காரு. பாதிக்கப்படுறது யாரு? சாமானிய மக்கள். இன்னைக்கு 11 கோடி பேர் பங்குச்சந்தையில் முதலீடு பண்ணவனுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. இது காரணம் முழுக்க முழுக்க அதானியும் மோடியும் தான். ஸோ அப்போ நேரடியாக இந்திய மக்களை, இந்துக்களை யார் பழி வாங்குறாங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இவங்களுடைய நட்பு தான் பழி வாங்குது. ஸோ இதெல்லாமே ஆதாரமாக வெளியே வந்திருக்கு. வெகு விரைவில் அதானி கைது செய்யப்படுறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. மோடியே வந்து ஒரு பல்ட்டி அடிக்க கூட வாய்ப்பு இருக்குது. எப்படியாவது அதானியை கைது பண்ணி நம்ம நல்ல பேர் புனிதர்னு காமிக்கணுங்கிற நிலைமை கூட வருவார். அதனால் மோடி அதானியை கைது பண்ணுறதுக்கு மோடி நடவடிக்கை எடுக்கிறது கூட வாய்ப்பு இருக்குது. எடுத்தால் தான் அவர் அவர் பேரை காப்பாற்றிக்க முடியும். ஆனால் இது மாதிரியான விஷயங்கள் என்ன நடக்கும் அப்படின்னா கைது பண்ணுவாங்க, அப்புறம் பெயில் கிடச்சி வெளியே வந்துடுவார். வந்துட்டு என்ன பண்ணுவார்? இதே பிஸ்னஸ் தான் அவர் பண்ணுவார். ஸோ அப்போ இதெல்லாமே ஒட்டுமொத்தமாக இவ்வளோ ஆதாரங்கள் வெளிவந்ததுக்கு பிறகும் இன்னைக்கு வரைக்கும் இந்த மத்திய அரசாங்கம் உச்சநீதிமன்றம் கள்ள மௌனம் காக்கிறது வந்து நம்ம வந்து ரொம்ப வேதனையான விஷயமா நான் பார்க்குறேன்.
அதானியை கைது பண்றாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.